வணக்கம். சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றிய செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றபோது பல அரிய செய்திகள் நமக்கு கிடைக்குது. நான் கேள்விப்பட்ட செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்தமானுக்கு போயிருந்த போது அங்கிருந்து நண்பர்கள், அங்கிருந்து நூலகம், அங்கிருந்து அருங்காட்சியகம், இன்னும் சொல்லப்போனால் அந்த அந்தமான் சிறைச்சாலைக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே அதில் ஒரு கொடுமை என்னென்னா, இந்தியாவிலிருந்து தேசத்திற்காக போராடியவர்களெல்லாம் அங்கே கொண்டு சிறையில் வச்சுருந்தாங்க. சிறைச்சாலைன்னு கூட ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே இந்த கைதிகளை தூக்கு போடுற கொடுமை இருக்குது பாருங்க. அது எப்படி தெரியுங்களா? அதாவது அந்த தூக்கு மேடை இருக்குது. தூக்கு மேடை கீழே அந்தமான் உங்களுக்கு தெரியும், தீவு, நாலு பக்கம் கடல் சூழ்ந்த இடம். அந்த தூக்கு போட்ட உடனே அந்த கயிறை அறுத்து விட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய கதவை திறப்பாங்களாம். உள்ளே விழுந்த உடனே கடல் தண்ணி உள்ளே வந்து அந்த உடம்பை கொண்டு போயிருமா. அப்படி போன எத்தனை பேர் தெரியாத வீரர்கள். அதில் நான் ஒரு ஆச்சரியமான செய்தி கேள்விப்பட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தமான் அப்போது வந்து ஜப்பானியர்களுடைய அந்த ரெண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானினுடைய கையில் இருந்தது. அப்போது 13 பேருக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்கிற செய்தி இருந்தது. தூக்கிலிட போகிறார்கள் என்கிற செய்தி இருந்தது. எல்லாரும் அச்சத்தோடு இருந்தார்கள். இந்த நிலையில் சுபாஷ் சந்திர போஸ் அங்கு வருகை தருவதாக எல்லாரும் பேசிக்கொண்டவுடன் அவரை சந்தித்து இந்த செய்தியை சொல்லி ஜப்பான் மன்னரிடம் இதற்கு ஒரு மாற்று செய்ய முடியுமா என்று பார்க்கலாம் என்று யோசித்தார்கள். சரி, எப்படி அவரை அணுகுவது, அதுதான் யோசனை. அப்போ விருந்து நடக்குது. ஜப்பானியர்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. அந்த விருந்தின் போது ஜப்பான் நாட்டினுடைய அந்த அரசு அதிகாரிகளோடு அமர்ந்து உணவு அருந்தி கொண்டிருக்கிறார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அப்போ அவருக்கு அந்த உணவு பரிமாறினதில் ஒரு இளைஞன் அவர் இலையில் போய் அப்படி இது வைக்கிற மாதிரி ஒரு சீட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டான். அதை டக்குன்னு என்னன்னு கேட்டாங்க. உடனே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சற்று சமாளித்து சொல்லியிருக்கார், உணவில் அதிகம் இனிப்பு சேர்த்துக் கொள்வீர்களா என்று அந்த இளைஞர் இடத்தில் கேட்டார். எங்கள் வங்கதேசத்தில் அது வழக்கம், கல்கத்தாவிலே உணவிலே அதிகம் இனிப்பு சேர்த்துக்கொள்வோம். ஆம் என்று நான் புன்னகையோடு அவனுக்கு சொன்னேன் என்று சொல்லிவிட்டு அந்த தனியிடத்தில் சென்று அந்த இதை பிரித்து பார்த்தபோது இந்த செய்தி இருந்தது. இத்தனை பேர் கொல்லப்பட இருக்கிறார்கள்னு சொன்ன உடனே nethaji அவர்கள் சற்றும் தயங்காது ஜப்பானிய உயரதிகாரிகளிடம் பேசி அவருடைய தூக்கு தண்டனையை மாற்றி காட்டினார் என்ற செய்தியை நான் பார்த்தபோது உண்மையிலேயே அதிர்ந்து போனேன். ஒரு தனி மனிதர் ஒரு நாட்டுக்காக உழைப்பது என்பது வேறு, ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானவர்களுடைய உயிரை காப்பாற்றி நல்லவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எடுத்துக்கொண்டதோடு மட்டுமில்லை, அதை செயலாற்றி காட்டிய பெருமையும் அவருக்கு உண்டு.
அதனால்தான் இன்றைக்கும் கூட சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி நான் பேசுகிற போது அவர் அயலகத்தில் படை திரட்டுவதற்காக பர்மா செல்கிறார், சிங்கப்பூர் செல்கிறார், மலேசியா செல்கிறார். அதே போல தரை வழியாக, காடுகள் வழியாக அவர்களெல்லாம் பயணப்பட்டு வருகிறார்கள். அந்த பயணத்தின் போது அவருடைய ஐஎன்ஏ படையினர் எத்தனை சிரமப்பட்டிருப்பார்கள். அதிலே நோய் அவர்களை சூழ்ந்தது, பகைவர்கள் சூழ்ந்தார்கள், விலங்குகள் அவர்களை அடித்து கொன்றன. எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்தியாவுக்கு போராட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு பெருமை அவருக்குத்தான் உண்டு. அவருடைய மரணத்திலே இன்றைக்கும் விளக்கப்படாத மர்மம் இருந்தாலும் கூட 1897 பிறந்த அந்த மாமனிதர் 1945ஆம் ஆண்டு விமான விபத்தில் மறைந்து போனதாகத்தான் நமக்கு தகவல் வருகின்றது. இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக பதவி கிடைத்தும் அதனை துறந்த பெருமை அவருக்குத்தான் உண்டு. பட்டத்தையும் பதவியும் துறந்த பெரும் போராளி யார் என்று கேட்டால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.